வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர்லங்க. அதாவது தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் சீனிவாசபுரம், அதை தாண்டணும்னு பார்த்தீங்கன்னா ரெட்டிபாளையம் ரோடு, அதாவது சிங்கப்பெருமாள் குளம்லாம் சொல்லுவாங்க. அந்த லொக்கேஷனில் ஒரு ஆயிரம் சதுரடி பிளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூற்றம்பது சதுரடி தெற்கு திசை பார்த்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாங்க. நிறைய பேர் வந்து இந்த நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே வீடு இருக்கா, நம்ம உடனடியாக தீபாவளிக்கு முன்னாடி குடி போகக்கூடிய அளவுக்கு வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு வீடுங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. இதை தாண்டி ஒரு பெரிய லேஅவுட்டும் இருக்குங்க. வாங்க வீட்டை உள்ளே போய் பார்ப்போம். அதாவது கார் பார்க்கிங் ஏரியா, நல்ல ஒரு இந்த வழுக்காத டைல்ஸ் எல்லாம் போட்டு நல்ல ஒரு கார் பார்க்கிங் இது கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோரில் வந்து நிலக்கதவு கொடுத்துருக்குறாங்க, சேஃப்டி கிரில்லும் கொடுத்துருக்குறாங்க. ஹாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு எட்நூற்றம்பது சதுரடியில் வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்பேசியஸாக கொடுக்க முடியுமோ அந்த ஹாலை கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இது இந்த பெட்ரூம் வந்து அட்டாச்சு டாய்லெட்டோடு இருக்குது. கடப்பால் கடப்பாக்கல் போட்டு ஒரு இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வாட்டர் அடிக்கிறதுக்கு தேவையான ஒரு திங்ஸ், பீரோலுக்கு பதிலாக அந்த இடத்துல திங்ஸ் வச்சுக்கலாம். இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. ஒரு ஏழு அடி குறையாமல் வந்து டைல்ஸ் ஒட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து ஸ்பேசியஸாக இருக்கிறதுக்கு ஹைட்டும் பார்த்திங்கன்னா ஒரு பத்தடி குறையாமல் வந்து ரூஃப் ஹைட் இருக்குங்க. இது வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்லாம் ஒரு ஆறு அடிக்குள்ளே போட்டிருக்காங்க. பேஸ்மெண்ட் அது அடித்தளம். இதுலேருந்து தரை பகுதியிலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மூன்று அடி தூக்கியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இது இது ஒரு பெட்ரூம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் இதோடைய டாய்லெட் வந்து பேக் சைடு கொடுத்துருக்குறாங்க. இந்த கி கிச்சனுக்கும் பேக் சைடில் கொடுத்துருப்பாங்க. இது பூஜை ரூம். இது கிச்சன் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பேசியஸாக டைனிங் வித் நீங்கள் ஒரு சின்ன டைனிங் டேபிள் போட்டு கூட அதில் அக்சஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு எட்நூற்றம்பது சதுரடியில் வந்து ஒரு நல்ல ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஜ அரை ஜாமான்லாம் வைக்கிறதுக்கு தேவையான கடப்பாக்கள் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு இந்தியன் டாய்லெட் ஒன்றும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்தியன் டாய்லெட்டு. இந்த லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து டோர் இருக்குது. இந்த டோருக்கும் சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த சைடெல்லாம் பார்ப்போம் வாங்க. டோரு பின்னாடி பேக் டோர் லாக்கில் இருக்குது. சேஃப்டி கிரில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஒரு நல்ல ஒரு தரமான பில்டருங்க இவர். ஒரு இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட வீடுகளை வந்து கட்டியிருக்கிறாரு. வீடை சுற்றி நீங்கள் நடந்து பார்க்கலாம். அந்த பாருங்கள், ஒரு போகலாம். கொஞ்சம் ஒர்க் நடந்துகிட்ருக்கிறதுனால போக முடியல, வேறு ஒன்றும் இல்லை.
இந்த சைடும் நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ அந்த நாம்ஸ் பிரகாரம் ஒரு அடி இந்த கேப் விட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு மூணு சோக்கு ரெண்டு செக் பீட் கொடுத்துருக்குறாங்க. செப்டிக் டேங்க் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது, உங்களுக்கு பா இது வந்து போர்வெல் இருக்குது, மேலே வந்து கூலிங் டைல்ஸும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்கங்க. ஒரு நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தபுளாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்கலாம், அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு ரீசேல் வேல்யூ உள்ள ஒரு பிளேஸுங்க. நல்ல ஒரு ஒரு சாதாரணமான ஒரு இடங்கள்லாம் கிடையாது, ஒரு நல்ல தரமான இடம். இவர் நிறைய வீடு கட்டுறதுனால இவரால் இந்த அளவுக்கு கொடுக்க முடியுதுங்க.